குலம் காக்கும் குலதெய்வ வழிபாடு. பௌர்ணமியில் வழிபட்டால் வம்சம் தழைக்கும். குலத்தினை காக்கும் தெய்வம் குலதெய்வம். தெய்வங்களில் மிகவும் வலிமையான தெய்வமும் குலதெய்வம்தான். குலதெய்வமே நமக்கு எளிதில் அருளை தந்தருளும். மேலும் மற்ற தெய்வ வழிபாடுகளின் பலன்களும் வேண்டுமெனில் குலதெய்வ வழிபாடு முக்கியம். குலதெய்வம் பெரும்பாலும் சிறு தெய்வமாகவே திகழும். ஆனால் அதன் சக்தியை அளவிட முடியாது. குலதெய்வம் என்பது நம் முன்னோர்களின் தெய்வமாக மாறிவிட்ட புண்ணிய ஆத்மாக்கள். அந்த புனித ஆத்மாக்கள் தங்களின் குலத்தினை சார்ந்தவர்களை கண்ணும் கருத்துமாக பேணி காக்கும் வல்லமை படைத்தவர்கள். குலதெய்வங்கள் கர்ம வினைகளை நீக்க வல்லவை. யாருக்கு கர்ம வினைகள் மிக அதிகமாக இருக்கிறதோ அவர்களுக்கு குலதெய்வமே தெரியாமல் போவதும் உண்டு. மற்ற நாட்களில் குலதெய்வத்தை வழிபடுவதை விட பௌர்ணமி தினத்தன்று விரதமிருந்து வழிபடுவதுதான் நூறு சதவீத பலனை பெற்றுத்தரும் என்பது முன்னோர்களின் நம்பிக்கை. அது மட்டுமல்லாமல் வருடத்தின் முதல் நாளன்று, அதாவது சித்திரை திருநாளின் முதல் நாளில் குலதெய்வத்திற்கு அபிஷேகம் செய்து வர குடும்பத்தில் நிம்மதி நிலைக்கும் என்பது உறுதி. பொதுவாக ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்கும் ஒரு சிறப்பு உண்டு. அந்த வகையில் பங்குனி பௌர்ணமி குடும்ப ஒற்றுமையை வலுப்படுத்துகிற விசேஷமான நன்னாள். அன்றைய தினம் குலதெய்வத்தை தேடிச் சென்று வழிபட வேண்டியது மிகவும் அவசியம். மற்ற நாட்களில் குலதெய்வத்தை வழிபடுவதை விட பௌர்ணமி தினத்தன்று வழிபடுவதுதான் மேலும் சிறப்பு. அன்று குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் நம் குலம் சிறக்கும், குடும்பமும் மேன்மை பெறும். குலதெய்வங்கள் மனம் மகிழ்ந்து நம்மை ஆசீர்வதிப்பதால் பல்வேறு இடையூறுகளிலிருந்து நம் குடும்பமும் வம்சமும் காக்கப்படும். குலதெய்வம் என்பது ஒவ்வொரு குடும்ப வகையாரை பொறுத்தது. அண்ணன் தம்பி குடும்பத்தினர் எல்லோரும் ஒற்றுமையாக நின்று படையல் போட்டு வழிபாடு செய்யும் போது குலதெய்வங்கள் மட்டுமின்றி மறைந்த மூதாதையர்களும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றனர். இதனால் பித்ருக்களின் பரிபூர்ண ஆசி நமக்கு எளிதாக வந்து சேரும். கிராமங்களில் இருப்பவர்களுக்கு அவர்கள் அருகிலேயே குலதெய்வ கோவில் இருக்கும். எனவே அவர்கள் வழிபாடுகளை எளிதாக செய்து கொள்வார்கள். பலருக்கும் குலதெய்வம் காடு, மலை, வயல்வெளி, சாலை வசதி இல்லாத இடம் என்றே இருக்கிறது. அதனால் எப்போதும் சென்று வர முடியாது. ஆனால் குலதெய்வ வழிபாடு என்பது முக்கியம். வருடத்திற்கு இரண்டு முறையாவது அவரவர்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவது நல்லது. பொதுவாக பெண்கள் மட்டும் இரண்டு குலதெய்வங்களை வணங்குபவர்களாக இறைவன் படைத்திருக்கிறார். அதாவது பிறந்த வீட்டில் ஒரு தெய்வம், புகுந்த வீட்டில் ஒரு தெய்வம். திருமணத்திற்கு முன்பு பிறந்த வீட்டின் குலதெய்வத்தை வணங்குபவர்கள் திருமணம் முடிந்தவுடன் கணவன் வீட்டில் உள்ள குலதெய்வத்தை வணங்குகின்றனர். பிறந்த வீட்டின் குலதெய்வத்திற்கு வருடத்திற்கு ஒரு முறை செய்யும் வழிபாடு அவர்களை ஆண்டு முழுவதும் காப்பாற்றும். புகுந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை தரும். இதுவரை யாரும் பிறந்த வீட்டின் குலதெய்வத்திற்கு வழிபாடு செய்யாமல் இருந்தால் பிறந்த வீட்டின் குலதெய்வத்திற்கு திருவிழா காலங்களில் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். ஒருவரது குலம் ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி இருக்க வேண்டுமென்றால் குலதெய்வ வழிபாடு மிகவும் முக்கியம். குலதெய்வ தோஷம் இருந்தால் மற்ற தெய்வங்களின் அருள் கிடைக்காது. குலதெய்வத்தின் அனுமதி அல்லது அனுகிரகம் இல்லை என்றால் ஒருவர் என்னதான் சக்தி வாய்ந்த ஹோமம் யாகம் செய்தாலும் ஆலயங்களுக்கு சென்றாலும் எதிர்பார்த்த பலன் கிடைப்பது என்பது ஐம்பது சதவீதம்தான்.
உங்கள் குலதெய்வத்தின் கோவிலுக்கு அடிக்கடி செல்லுங்கள். அபிஷேக ஆராதனைகள் செய்யுங்கள். அந்த கோயிலுக்கு முடிந்த அளவுக்கு உதவுங்கள். பூஜைகள் நடைபெற ஏற்பாடு செய்யுங்கள். கிராமங்களில் இருந்து வெளியேறி நகரப்பகுதிகளில் குடியேறியவர்களுக்கு குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியாத சூழல் இருக்கலாம். அதற்காக அவர்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்கள் வீட்டிலேயே குலதெய்வ படத்தை அலங்கரித்து உங்கள் வீட்டு பாரம்பரியமான முறையில் வழக்கமான வகையில் படையலை வைத்து மனமுருக வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக உங்கள் குலதெய்வத்தின் அருளாசி உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். அது மட்டுமின்றி பங்குனி மற்றும் சித்திரை மாத பௌர்ணமியிலும் மாதந்தோறும் வருகின்ற பௌர்ணமி அன்றும் மறக்காமல் குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். பௌர்ணமி தோறும் குலதெய்வ வழிபாட்டை செய்து வந்தால் உங்கள் வாழ்க்கையும் பௌர்ணமி முழு நிலவு போல பிரகாசிக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள்.